வணக்கம் மகளே. ஸோ இந்த வீடியோவில் பிரதீப் அண்ணா அவர்களுக்கு ஒரு பொய்யான விடயம், ஒரு நடக்காத விடயம், அதை நடந்த மாதிரி ஒரு கூட்டம் சேர்ந்து மாயாஹாசன் தலைமையில் ஒரு பொய்யை நடத்தி அந்த அப்பாவியை வெளியில் அனுப்பினார்கள். ஸோ அதை பற்றிய டாக் வந்து இன்று மாயா அப்புறம் அந்த பேர் அக்ஷயா, இப்போவே பேரெல்லாம் ஞாபகம் இல்லை. அப்போ பிக் பாஸ் முடிஞ்சோடனே இதெல்லாம் யாரும் ஞாபகம் வச்சிருப்பான் கடவுளே. ஸோ அப்போ அந்த அக்ஷயா அப்புறம் அந்த நிக்ஷன், ஸோ இந்த மூணுமே வந்து பேசிக்கொண்டிருக்கு. அப்போ அந்த நிக்ஷன் வந்து சொல்லுவான், இங்கே ரெட் கார்டு தூக்குனவர் அங்கே வந்து பேச்சை மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, பயந்துட்டாங்க அப்படின்றாரு. அதோட மீனிங் என்னன்னா, இங்கே உண்மையாக சொன்னவங்க அங்கே உண்மையாக சொல்லலையா அப்படின்றாங்க. ஸோ அதுக்கு இங்கே நம்ம பதிலடி கொடுக்குற வீடியோ ஒன்று. எக்ஸாக்ட்லி அதே ராமாவை தான் இல்லாத ஒரு கேவலமான இந்த மாயாக்கு ஓட்டே இல்லை, ரெண்டாவது வீக்கே வெளியில போக வேண்டிய ஒரு ஆள் தான் மாயா. ஸோ அப்படிப்பட்ட மாயா வந்து இங்கே உள்ளுக்குள்ள இருக்குன்னு காரணம் மாயாஹாசன், சரிங்களா? ஸோ அப்போ மாயாஹாசன் மாயாவுக்கு ஒரு பெரிய பின்பம் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு வீக்கெண்டுமே வந்து மாயாவுக்கான அடிமைத்தனத்தை தவறாமல் பண்ணி கொண்டிருந்தாரு, இருக்காரு. உள்ளுக்குள்ள வந்து இப்போ வெளியில போயிட்டு வர்றதுகளும் அதே அடிமைத்தனத்தை தான் பண்ணி கொண்டிருக்கு. ஆர்ஜே பிரபு அவர்களை தவிர மீதி எல்லாமே மாயாக்கான அடிமைத்தனத்தை தான் பண்ணி கொண்டிருக்கு. அந்த மாயாவும் தான் ஒரு புனிதர் மாதிரி தான் நடிச்சு கொண்டிருக்கு. பிரதீப்புக்கும் அர்ச்சனா அவர்களுக்கும் அவங்க பண்றது சேம் தான். ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். அதே நேரத்தில் விசித்ராவுக்கு வந்து அர்ச்சனா அவர்கள் பண்ண சிறப்பான விடயம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பிரதீப் அண்ணாக்கு வனுங்க என்ன கேவலமான விடயம். ஈவன் கனவுல கூட, ஈவன் அந்த நவம்பர் 4ஆம் தேதி ப்ரொமோவை பார்த்துட்டு நான் லைவ்ல என்னோட நண்பர் அப்டேட் தர நண்பரோட கான்டாக்ட் பண்ண முடியாம போச்சு. அப்ப நான் லைவ்ல நான் பேசி கொண்டிருக்கேன், சரி சரி இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க, இப்படி பண்ணி போட்டு கமல்ஹாசன் மக்களை வந்து எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு, 2024ஆம் ஆண்டு அரசியல் இருக்கு, படங்கள் வர இருக்கு, ஸோ 65 வருட கரியரு, ஸோ இதை பண்ண அவருடைய கரியர் நாசமா போயிடும், படங்கள் வந்து ஓடாது, அரசியல்ல வந்து வாக்குக்கு மக்களை ஓட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டா வீட்டுக்குள்ள இருக்கிற செருப்பு கல்லு தான் பறந்து வரும். ஸோ அப்போ அவர் வந்து அட்லீஸ்ட் ஒரு நல்ல எண்ணம் இல்லாட்டியும் அவர் வந்து ஒரு நல்ல ஒரு மாதிரி நடிப்பாரு அப்படின்னு நம்ம அந்த லைவ்ல கூட சொன்னோம். ஆனா ஒரு மயக்கம் பண்ணுவாங்கல்ல, என்ன மயக்கம் மாயாஹாசனுக்கு, ஸோ அந்த மாயா மயக்கம். ஸோ அதுல வந்து இவ்வளவு தூரம் அவர் வந்து தரம் இறங்கி போவார் அப்படி என்பதை நான் கனவுல கூட நினைக்கல. எத்தனை கோடி பேர் பார்த்தாலும் பரவாயில்ல, எத்தனை பேர் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என்னுடைய கரியர் நாசமா போனாலும் பரவாயில்ல, ஓட் கேட்டு போய்க்கிற ஓட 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 விட்டு ஊர் மக்கள் வந்து துரத்தி துரத்தி விரட்டினாலும் பரவாயில்ல, மாயாக்கான அடிமைத்தனத்தை நான் பண்ணுவேன், பிரதீப்பை வெளியில அனுப்புவேன், ஏன்னா என்னோட மாயாவோட ஆசனத்துக்கு பிரதீப் வந்து தடையா இருக்கார் அப்படின்னு போட்டு மாயாஹாசன் அந்த கொடூரத்தை வந்து அரங்கேற்றினார். அதுவும் இது வரைக்கும் ரொம்ப கேவலமா இருந்துச்சு. குற்றம் சுமத்தினவர்கள் பிரதீப், அதாவது ஒரு 9 பேர் பிரதீப் அவர்கள் மீது ஒரு குற்றத்தை சொல்றாங்க. அப்ப எவ்வளோ பெரிய நீதிமன்றமா இருந்தாலும் குற்றம் சுமத்தப்பட்டவரை பேச விடுவாங்க. இங்க பிரதீப்பை பேசவும் விடல. அந்த குற்றங்கள் உண்மையில நடந்துச்சா அப்படி என்பதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. ஈவன் 24 மணி நேரம் லைவ்ல ஒரு ஃபூட்டேஜ் இல்லை இவங்க சொன்ன இதுக்கு. ஈவன் அந்த பாத்ரூம் விடயம் கூட, அங்க பாத்ரூம் ஸ்மால் ஹவுஸ்லையும் சரி பிக் பாஸ்லையும் சரி தாழ்பா இல்லை. அதே நேரத்தில் இந்த சீசன் 3ல சாண்டி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒண்ணுக்கு போவார், பாத்ரூம் கதவை திறந்துட்டு. அதை வந்து கேமரால டிவிலேயே காமிச்சிருப்பாங்க. அப்ப லைவ் இல்லை, டிவிலேயே ஒரு காமெடி மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா அங்க அவர் பண்ண காமெடியா இங்க பிரதீப் பண்ணா அது ஒரு குற்றமா. அண்ட் அதே நேரத்தில் இன்னொன்று என்ன அப்படின்னா, இதே சீசன்ல விஷ்ணு வந்து குளிக்கக்குள்ள அந்த தாப்பா இல்லாதபடியா அடிக்கிற காத்துக்கு அது திறப்பட்டு பூர்ணிமா உள்ள போயிட்டு வருவாங்க, வந்து நான் பார்த்துட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அப்போ பிரதீப் மீது சுமத்தப்பட்ட எந்த குற்றமுமே உண்மை இல்லை. கெட்ட வார்த்தை பேசுறாங்க அப்படின்னா மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், இவன் ஜோவிகா, இவங்க பேசாத கெட்ட வார்த்தைகளா? ஒரு நாளைக்கு எத்தனை கெட்ட வார்த்தைகள் பேசுறாங்க, எவ்வளவு கேவலமான விடயங்கள் பண்றாங்க, சின்ன குழந்தைகள் பார்க்க முடியாத அருவருக்கத்தக்க விடயங்கள் எவ்வளவு பண்றாங்க. அப்ப பிரதீப் மீது சுமத்தப்பட்டது ஒரு குற்றம் கூட வந்து அது நிரூபிக்கவும் படையில, அவர் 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 குற்றவாளியே இல்லை. அப்படி இருக்கக்குள்ள அப்படி ஒரு கொடூரத்தை இந்த கமல்ஹாசன் குற்றம் சுமத்தின நபர்கள் அவர்களே தீர்ப்பு கொடுக்கிற மாதிரி பண்ணி ஒரு கேவலத்தை, ஒரு 60-70 வயது நபர், ஒரு 65 வருஷம் சினிமாவில் இருக்க ஒரு நபர், அவருக்குன்னு கொஞ்சம் ஃபேன்ஸ் வச்சிருக்க ஒரு நபர் என்னன்னா இப்படி பண்ணுவாரா நினைக்கிறது. ஆமா நான் பண்ணுவேன், ஏன்னா நான் மாயா ஹாசன் அப்படின்னு பண்ணி இப்போ உலக மக்களிடம் என்ன நடக்குதுன்றது உங்களுக்கே தெரியும். யாருமே இப்போ அவரை மதிக்கிறே இல்லை, சரிங்களா? ஆல்ரெடி விக்ரம் படம் கூட ஓடினதுக்கு காரணம் சூர்யா அண்ணாவோட entry, Fahadh Faasil sir, Vijay Sethupathi sir, Anirudh அவர்களுடைய பிஜிஎம், இதனால் அண்ட் லோகேஷ் அண்ணாவோட டைரக்ஷன், இதனால அந்த படம் ஓடிச்சு. ஸோ கமல்ஹாசன் அப்படின்னா சினிமாவில் கூட இப்போ ஒரு இந்த மார்க்கெட் இருக்கிற ஒரு 4-5 பேரோட நடிச்சா தான் அவருடைய படத்தை தியேட்டரில் போய் அது மக்கள் பார்ப்பாங்க. இதான் நிலைமை, இதான் நிலைமை, உண்மையான நிலைமை. அரசியல்ல ஜீரோ. இது நான் மட்டும் சொல்லலப்பா, பெரிய தலைவர்கள், ஆளுங்கட்சி தலைவர்களும் சரி எதிர்கட்சி தலைவர்களும் சரி கமல்ஹாசனை வந்து அரசியலை பார்த்து சிரிக்கிறாங்க. ஸோ ஒரு 23 பேருக்கு ஒழுங்கா தீர்ப்பு வழங்க தெரியாத ஒரு நபர் எப்படியா கோடி பேரை பார்ப்பாரு? ஸோ அங்கேயும் ஜீரோ, ஷோவில் கோஸ்ட்டும் வந்து ஜீரோ. ஸோ இதை விட நான் ஒன்றுமே சொல்ல தேவையில்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அவர்கள் வந்து ஒரு குற்றமே வந்து பண்ணல, பொய்யாகத்தான் இந்த விடயங்கள் நடத்தப்பட்டது, சரிங்களா? ரெட் கார்டை கொடுக்காதவர்களை கூட கொடுக்க வேணாம் என்று நினைச்சவர்களை கூட குடு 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 அப்படின்னு மிரட்டினவர் கமல்ஹாசன். அவ்வளவு தூரம் கமல்ஹாசன் மிரட்டியும் அந்த ரெட் கார்டை தூக்காத நபர் அர்ச்சனா அவர்கள். அதனாலதான் கமல்ஹாசனுக்கு இப்ப வரைக்கும் அர்ச்சனா அவ்வளவு கோபம். அர்ச்சனாவை பார்த்து முறைப்பாரு, மாயாவை பார்த்து என்ன சொல்லுவாங்க, சிரிப்பாரு. இன்னொன்று வார்த்தை சொல்லுவாங்க மக்களை, ஈனால தொடங்க. ஓகே விடுங்க, சரிங்களா? ஸோ இது ஒரு பொய்யான விடயம், ஒரு நடக்காத விடயத்தை சுமத்தி தான் பிரதீப் அவர்கள் வெளியில் அனுப்பினார்கள். இது 5 வயது குழந்தையிலேருந்து 95 வயது தாத்தா பாட்டி வரைக்கும் தெரியும். அப்போ அதன் காரணமாக தான் மக்கள் அதில் சம்மந்தப்பட்ட எல்லாரையுமே வெளியில் அனுப்புறாங்க. மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் இந்த விடயம் நடக்க முதலே வெளியில போக வேண்டிய நபர்கள். மாயாலாம் 2வது வீக்கே வெளியில போக வேண்டிய நபர், பூர்ணிமா 4வது வீக் வெளியில போக வேண்டிய நபர், சரிங்களா? அண்ட் இந்த விடயம் நடந்ததுக்கு அப்புறமும் மாயா எப்ப நாமினேஷன் வந்தாங்களோ அப்ப மாயா தான் கடைசி. அந்த மாயாவை காப்பாத்தி கொண்டு போனது மாயா ஹாசன். அண்ட் அதே நேரத்தில் இதுல சம்பந்தப்பட்ட எல்லாரையுமே ஒன்னொன்னா வெளியில அனுப்பினது மக்கள், சரிங்களா? ஸோ பிரதீப் பக்கம் நியாயம் இருக்கின்றது என்பதனால தான் அதில் இன்டர்வியூ வந்து பல பேர் இதுக்கு பயந்து இன்டர்வியூ கொடுக்கல. ஜோவிகா, பூர்ணிமா ஏன் கொடுக்கல? இந்த எல்லாமே வந்து ஒன்று பயம், உண்மையாக இருந்தால் ஏன் பயம் வரும்? பொய். அப்போது இப்போ வந்து ஒரு அம்மா, ஜோவிகாவோட அம்மா வந்து ஒரு திட்டம் போட்டிருக்கு, இன்டர்வியூ வந்து பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்றா பேசி பண்ணுவோம், காசு கொடுத்து கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டத்தை வச்சு போட்டு, சரியா? ஸோ அண்ட் ஆயுசு எல்லாம் பப்ளிக்காகவே சொல்லிட்டாங்க, பிரதீப் அப்படி பண்ணல, என்னை மன்னிச்சிருங்கன்னு ஒரு 3 பந்தி லெட்டர் ஆயுசுவோட அப்பாவே வந்து பிரதீப் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. என்னோட பொண்ணை அந்த நிக்ஷன் இருந்து காப்பாட்டுப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு, வாட்ஸ்அப் சேட்ஸு. ஸோ அப்படி இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த நிக்ஷன் வந்து இன்னைக்கு சொல்றான், வெளியில போனவங்க எல்லாம் மாத்தி பேசுறாங்க. அவன் மாத்தி பேசுறாங்க அப்படின்னு சொன்னா கூட நான் பேசாம விட்டுருப்பேன், ஆனா பயந்துட்டாங்க அப்படின்றாங்க. உண்மையா சொல்றவன் எதுக்குடா பயப்படணும்? பொய்யா சொல்றவன் தான் பயப்படுவான். குற்ற உணர்வு. ஐயோ, இவங்கெல்லாம் திருந்த மாட்டாங்க மக்களே, சரிங்களா? இதெல்லாம் எங்க இப்படி ஒரு ஓரஸ்டான ஒரு மனித பிறவிகளை நான் எந்த சீசன்லையுமே கொண்டஸ்டனா நான் பார்க்கல மக்கள், இனிமேல் பார்க்கவும் விரும்பல. இதை பார்த்தோன்னே நம்ம வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டோம், இவ்வளவு பட்டு உன் திருந்தலையாண்டு. வந்தோன்னே அடிச்சு விடுறான். 3 மணி வரைக்கும் ஒர்க் பண்றானா, 3 வரைக்கும் பாட்டு பாடுறானா, மக்கள் கொண்டாடுறாங்களா, நான் ஆட்ட நாயகனா. அட கடவுளே, ஏண்டா பிக் பாஸ்ல நீ இவ்வளவு நாள் இருந்ததுக்கு ஒரு நாளைக்கு 30,000 படி ஒரு எவ்வளோ வரும் மக்களே? ஒரு 25 லட்சம் வருமா? அப்ப அந்த 25 லட்சம் உனக்கு கண்ணுல இருக்கு, இதை வச்சு நீ எதுவும் பண்ணலாம் அப்படின்ற இதுல நீ மக்களை மதிக்கல, எதுவும் மதிக்கல, உண்மைக்கு நீ உண்மை பக்கம் நிக்கல. அது சரி, உன் அப்பாவே நீ மதிக்கல. ஸோ அப்ப இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறான், நான் லட்சம் இருக்குடா, 25 லட்சம் இருக்குது என்ன அப்படின்னு பார்க்க தானே நாங்கள் போறோம், சரிங்களா? ஓகே. அண்ட் அடுத்தது வந்து அர்ச்சனா அவர்களுடைய தங்க குணம். விசித்ரா எப்படிப்பட்ட ஆளுன்னு எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? விசித்ரா இன்று பண்ண விடயங்களை பற்றி இதற்கு முதல் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்க, உங்களுக்கு புரியும். ஸோ அப்போ விசித்ரா வந்து அவங்க ஒரு திமிரா தான் சுற்றி கொண்டு இருந்தாங்க. முக்கியமாக அர்ச்சனா அவர்கள் டார்கெட் பண்ணி கொண்டு இருந்தாங்க, மாயாவை புகழ்ந்து கொண்டு இருந்தாங்க. அப்போ விருந்தோம்பல் என்று இருக்கு, தமிழர் பண்பாடு ஒன்று இருக்கு. எதிரியா இருந்தா கூட வீட்டை வந்தா சிரிச்சுக்கிட்டு welcome பண்றதுதான் ஒரு நல்ல மனிதனோட இது, சரிங்களா? அதில் அர்ச்சனா அவர்கள் சொர்க்கத்தங்கம், அது எகெயின் வந்து அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. விசித்ரா கிட்ட வந்து விசித்ரா என்னதான் முறைச்சாலும் அர்ச்சனா அவர்கள் வந்து மேம் நீங்க அந்த சீன் பார்த்தீங்களா, இந்த சீன் பார்த்தீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கேட்குறாங்க பாருங்க. 25 வயது பொண்ணுக்கு இருக்கின்ற அந்த நல்ல பழக்கங்கள், அந்த மேச்சூரிட்டி லெவல் 50 வயது பிளஸ் விசித்ராக்கு இல்லை, சரிங்களா? ஸோ விசித்ரா அவர்களிடம் நான் ஒவ்வொரு சீசனுமே ஒவ்வொருத்தர்கிட்ட நான் நிறைய லேர்ன் பண்ணுவேன். ஸோ இந்த சீசனும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பிரதீப் அண்ணா அண்ட் அர்ச்சனா மேம் ரெண்டு பேர்கிட்டையும் நான் நிறைய விடயங்கள் ஒரு வாழ்க்கை பாடமாக நான் லேர்ன் பண்ணியிருக்கேன் இந்த ரிவ்யூவின் மூலம், சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். தொடர்ந்து அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போடுங்க. ஹாட்ஸ்டாரில் ஒஃபிஷியலி ஓட் போடுங்க. 10 மிஸ் கால் வந்து கொடுங்க. எவ்வளோ டிவைஸ் இருக்கோ அதுலேருந்து கால் பண்ணுங்க. அப்புறம் அன்அஃபிஷியல் தமிழ் கிளிட்ஸ் அதுலேயும் தவறாமல் உங்களோட ஓட்டை வந்து போடுங்க, சரிங்களா? நன்றி. அர்ச்சனாவின் வெற்றி உலக மக்களின் வெற்றி, அர்ச்சனாவின் வெற்றி உண்மையின் வெற்றி, அர்ச்சனாவின் வெற்றி பிரதீப்பின் வெற்றி. நன்றி.